Hi friends, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் இங்கே நலம். இன்றைக்கி ஏன் வீடியோ லேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மனசே சரியில்லைங்க. அதனால தாங்க வீடியோ லேட் ஆகிடுச்சு. மனசு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துடாதீங்க, ஒன்றும் கிடையாது. அதாவது ரொம்பலாம் இல்லை, லைட்டாக கொஞ்சம் நெஞ்சம் இருக்குது. ஏன்னா நம்ம ஆசாசியாக கட்டி கனவு வீட்டில் நம்ம கொஞ்ச நாள் தான் இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஃபீலிங் தானேங்க இருக்கும். அதுவும் என் பிள்ளைங்களுக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து ரசித்து ருசித்து கட்டின வீடுங்க. அந்த வீட்டை விட்டுட்டு நாங்கள் இப்போது வேறு வீட்டுக்கு வர போகிறோம். அது எங்கேன்னு கேட்குறீங்களா? எங்கள் மொட்டை மாடியில் இருக்கிற பிளேஸில் தாங்க ஒரு புது வீடு கட்டிகிட்ருக்கோம். ஸோ வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க, அந்த வீடு தாங்க. இது என்ன கல்லுன்னு பார்க்குறீங்களா? மேலே வந்து வெயிட் அதிகமாக ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏஏசி கல், ஆலப்பிளா கல் மாதிரியே இருக்குங்க. இது கொஞ்சம் காலத்துலேருந்தே இருக்குது. இது முதல் முதல்ல ஹைதராபாத்தில் தான் ரிலீஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க டூ தௌசண்ட் எயிட்லேருந்தே. எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. இல்லைன்னா ஆல்ரெடி இந்த கல்லே நாங்கள் வாங்கி சேஃபாக கட்டியிருப்போம். கொஞ்சம் வெயிட்டும் இதாக இருக்கும். ஏன்னா நாங்கள் கீழே பழைய வீட்டிலே இருந்துக்கிட்டு மேலே கட்டினனால, கீழே வீடு இடிக்காமல் கட்டினனால வெயிட் ஓவராக போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக இருந்தாலும் நாங்கள் இந்த வீட்டில் கீழேயே இருப்போம்னு தான் நினச்சி நாங்கள் உள்ளேயே ரூட் வச்சு கட்டினோங்க. ஸோ நம்மளுடைய நேரம் நம்ம நினைக்கிற மாதிரி இருக்காதுல்ல. ஆண்டவன் என்ன விதிச்சிருக்கானோ அதுதாங்க நடக்கும். அதனால் இப்போ நாங்கள் மேலே ஷிஃப்ட் ஆகிட்டு வரப்போகிறோம். ஸோ அதுக்கான வேலை தான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. அந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்தனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க வீடியோ எடுக்க. ஸோ தவறாக நினச்சிடாதீங்க லேட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் மனசுக்குள்ளே ரொம்பவே ஃபீலிங் தாங்க இருக்குது. ஏன்னா பிள்ளைங்களுக்காக ஆசைப்பட்டு நான் ஒவ்வொன்றும் ரசித்து ருசிச்சின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ருசித்து ருசித்து கட்டின என் ட்ரீம் ஹவுஸை விட்டுட்டு மேலே ஷிஃப்ட் ஆக போகிறேன். இதுவும் கொஞ்ச நாள், இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி ஏற்றுக்கிட்டேன். இருந்தாலும் மனசில் ஒரு சைடு வலி இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் எனக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணிப்பீங்கன்னு தாங்க இந்த வீடியோ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எதுக்காகனா எங்களுடைய பண தேவைகள் சீக்கிரமாக சந்தித்து எல்லா கடன் பிரச்சனையிலேருந்து நாங்கள் வெளியே வரணும்னு சொல்லிட்டு எனக்காக என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் மறுபடியும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னு சொல்லிக்கிறேன். ஸோ கூடிய சீக்கிரத்தில் இந்த வீடு ஷிஃப்ட் ஆகிடுவோம் நாங்கள். சீக்கிரமாக இது வேலை முடிஞ்சிரும். இந்த வீடு வேலை முடிஞ்ச உடனே நான் அதற்கான வீடியோவும் போடுறேன். ஸோ எங்களோட நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா அடிக்கடிக்கு வீடியோ எல்லாருக்கும் கஷ்டம் இருக்க தான் செய்யுது, ஆனால் யாருக்கும் கஷ்டம் இல்லாமலாம் இல்லை அப்படின்னு சொல்லுவேன். அது இப்போ தான் உங்களுக்கு தெரிய வருதுன்னு நினைக்கிறேன். இத்தனை நாள் நாங்கள் இதை காமிச்சிக்காமல் ஹாப்பியாக ஜாலியாக சுற்றிட்டு இருந்தோம். இருந்தாலும் கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே இருக்க முடியாதுல்ல. அதனால தான் ஹாப்பியாக நாங்கள் ஜேர்ன் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஸோ இதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எத்தனை பேருக்கு இது பிடிச்சிருக்குன்றது சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு இது கஷ்டமாக இருக்குன்றதும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பாருங்கள் எப்படின்னா இது ஒரு ரூமு, இது ரெஸ்ட் ரூமு, இது பக்கத்தில் சின்னதாக கிச்சன். நான் ஆசை ஆசையாக கட்டின என் மாடுலர் கிச்சனெல்லாம் விட்டுட்டு மேலே ஷிஃப்ட் ஆக போகிறேன். ஏன்னா அதுவும் கொஞ்ச நாளில் போர் அடிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா க்ளீனிங் பண்ணவே முடியலங்க. பெரிய வீடாக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு ட்ரீம் ஹவுஸாக கட்டணும். க்ளீனிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் வீடு கட்டுறவங்க யாராக இருந்தாலும் பெருசாக கட்டிடாதீங்க, சின்னதாக கட்டுங்க. ரசனையோட சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணலாம், நீட்டாக வச்சுக்கலாம். ஏன்னா அதுவும் பிள்ளைங்களை வச்சிட்ருக்க ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கீங்க பாருங்கள், அவங்களாம் நம்ம வீடை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதனால் என்னுடைய ஒரு அட்வைஸ் அண்ட் டிப்ஸும் கூட இது. அதனால் பெரிய வீடு கட்டணும்னு நினச்சி யார் இருந்தாலும் சின்னதாக கட்டி அழகாக ரசி ரசித்து ருசித்து வாழலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சதுன்னா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஏதாவது மெசேஜ் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக என்னுடைய ஃபேமிலிக்காக கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.